எங்கள் அப்பா தான் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த 17 வருஷமாக எங்கள் அப்பா தான் எங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். பர்த்தா இல்லை. ஆனால் என் பிள்ளைகளை இப்போ 17 வருஷமாக எங்கள் அப்பா தான் வேலை செஞ்சு, அன்னாடு கூலி வேலை செஞ்சு தான் காப்பாற்றினார். என் சொந்த காட்டில் வேலை இருக்குன்னு செய்ய போயில ஆனை மிதிச்சிருச்சு எங்கள் அப்பாவை. எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் யாரும் எந்த உதவியும் இல்லாமல் இருக்கோம்.
ആഴ്ചകൾക്ക് മുൻപാണ് ലൂർദുമേരിയുടെ അച്ഛൻ സൗന്ദർരാജിനെ chinnakanal BL റാമിൽ വെച്ച് കാട്ടാന ആക്രമിച്ചത്. സ്വന്തം കൃഷിയിടത്തിൽ ജോലി ചെയ്യുന്നതിനിടെയായിരുന്നു ആക്രമണം. തുടർന്ന് ചികിത്സയിലിരിക്കെ മരണപ്പെട്ടു. ഭർത്താവ് ഉപേക്ഷിച്ച ലൂർദുമേരിക്കും രണ്ട് മക്കൾക്കും ഏക ആശ്രയമായിരുന്നു സൗന്ദർരാജ്. കൊച്ചുമകന്റെ കൺമുന്നിൽ വെച്ചാണ് സൗന്ദർരാജിനെ കാട്ടാന ആക്രമിച്ചത്. ആനകലയിൽ മുത്തശ്ശൻ പിടയുന്നത് നോക്കി നിൽക്കേണ്ടി വന്നു ചെറുമകന്.
தாத்தா திருப்பி வந்தார். யானை நிற்கிறது நாங்கள் பார்க்கல. திருப்பி வரையில நான் பார்த்துட்டேன், அவர் பார்க்கல. யானையை பார்த்தோன்னே சில போல் நட்டுக்க நின்றுட்டார், ஓட முடியலை. வந்தோடனே தான் நின்ன பிறகு தான் யானை வந்து என்ன துரத்திச்சு. நான் கீழே ஓடிட்டேன். திருப்பி அவரை முட்டி தள்ளி கீழே ரெண்டு கையும் இப்படி பிடிச்சி தூக்கி வீசிட்டு திருப்பி யானை போன பிறகு நான் திருப்பி அவரை தூக்க போனேன். திருப்பி யானை என்னையும் விரட்டினனால நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அண்ணே இந்த மாதிரி யானை மிதிச்சு போட்டுருச்சு. என்ன திருப்பி துரத்துன பிறகு தான் அவர் மேலே மரத்தை சாய்ச்சி போட்டது. நான் திருப்பி 5 ஏக்கர் இறங்கி கீழே அப்படியே ரோட்டுக்கு வந்துட்டேன்.
കഴിഞ്ഞ മാസം പന്നിയാർ എസ്റ്റേറ്റിലെ തൊഴിലാളിയായ പരിമളവും കാട്ടാനാക്രമണത്തിൽ കൊല്ലപ്പെട്ടിരുന്നു. അരിക്കൊമ്പന്റെ ശല്യം ഒഴിവായെങ്കിലും chinnakanal, ശാന്തൻപാറ പഞ്ചായത്തുകളിലെ കാട്ടാനാക്രമണങ്ങൾക്ക് അറുതിയായിട്ടില്ല. അരിക്കൊമ്പനെ മാറ്റുന്നതിനൊപ്പം നടപ്പിലാക്കുമെന്ന് പ്രഖ്യാപിച്ച ഒരു സുരക്ഷാ നടപടികളും അധികൃതർ ഇതുവരെയും സ്വീകരിച്ചിട്ടില്ലെന്നും ആക്ഷേപമുയരുന്നു. Zee Malayalam News, Idukki.
ഏറ്റവും പുതിയ വാർത്തകളും വിശേഷങ്ങളും വിരൽത്തുമ്പിലറിയാൻ Zee Malayalam News എല്ലാ ഡിജിറ്റൽ പ്ലാറ്റ്ഫോമുകളിലും ലഭ്യം.